ஹாய், இங்கே பாருங்கள், இந்த பிள்ளை மட்டும் எவ்வளோ அழகாக மேக்கப் போட்டு கிளம்பிருச்சுண்டு. எனக்கு அப்புறம் குளிச்சுது, நான் குளிச்ச மாதிரியா இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா புது வீட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அந்த பிள்ளை அழகாக இருக்குல்ல, என்னன்னு கேளுங்க. இந்த பிள்ளை சிரிப்புக்காகவே இந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு. அடுத்த ஜென்மத்தில் நான் ஆம்பளை பையன் இருந்தேன், அந்த பையனை அந்த பிள்ளைய கட்டிக்கிறேன்.
சரி கட்டிக்கா.
ம், வாங்க போய் பார்ப்போம். நம்ம இப்போ காரில் கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க,
பாருங்க கேட்டேன்.
அந்தாண்ட காருக்கு முன்னால் பாரு, பாட்டிலு பேப்பர் கிடக்கு, ஆ எடுத்துருங்கம்மா.
அப்பாவும் மருமகனும் உட்காந்தாச்சு. இந்த பிள்ளைய சைடு போஸில் எடுத்து பார்ப்போம். நம்ம இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படியும் போய் வாய்ஸ் கொடுக்கணும். மோனி மேடம் முன்னாடி போங்க மேடம். ஆ அதான் மேடம் அழகாக இருக்குது. மோனி தான் வந்து வீட்டை இப்போ திறந்து வைக்க போகிறாங்க.
வீடா? இது வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், ஸ்கூலுக்கு நம்ம தான் போகணும்.
ஸ்கூலுக்கு
வா வா.
பன்னெண்டே காலுக்கு தானே. எது வீடு? இதானா?
ஆ மேலே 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 ஃபஸ்ட்டு ஃப்ளோர்.
இதில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரா?
இந்த பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஜூம்ல காட்டாத யாருக்கு ஜூம்ல காமிச்சா பயந்துருவாங்க எல்லாம்.
ஏம்மா காமிக்கலாம்மா, போம்மா, அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க. இதுதான் உள்ள என்ட்ரன்ஸ். ஓ, லெஃப்டில் தான் போகணுமா?
குட்டியா இருக்க மாதிரில
எப்படி
லெஃப்டில் போகிறோம்.
மொத்தம் மூணு ஃப்ளோர் இருக்கா?
இதில் யார் அழகா இருக்கா? இந்த பிள்ளை தான் அழகா இருக்கு.
ஐயோ சொல்கிறாளே.
பேய் மாதிரி இருக்க.
நல்லா இருக்கு மோனி, உன் தெரியுதா?
ஐ நல்லா தான்
இதான் வாசல், உள்ள போகலாம்.
வேலை முடியலையே.
செருப்பு கழட்டிட்டு போலையா? வீட்டுக்கு வந்தாச்சு. வேலை நடக்கா?
முன்னாடி ஏதோ கட் பண்ணிருக்காங்க.
ம் ம்
இந்த போகலாம் போகலாம் கொஞ்சம்.
இதுதான் கிச்சனா?
ம்.
இதுதான் கிச்சன். கிச்சன் நல்லா விசாலமாக இருக்குடி, செம்மையாக இருக்கு கிச்சன். பார்த்துக்கோங்க. இது பெட்ரூம்.
கூட மண்டு.
ஃபேன் போட்டா கொஞ்சம் போகும்ல.
ஓ, இதான் சாமி ரூம்னா நல்லா இருக்குல்ல? சரி, வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம இன்னொரு நாள் வந்து ஃபுல் வீடியோ போடுவோம்.
இது பக்கத்துல பக்கத்துல வேற வீடா? எவ்வளோ தானே? ஆ,
அது டபுள் பெட்.
இது ஒரு பெட்ரூம் பார்த்துக்கோங்க.